வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு திருசெம்பொய்செய் கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். திருசெம்பொன் செய் கோயில் உள்ள பேரருள பெருமாள் கோயில் என்று அழைக்கப்படும் இந்த செம்பொன் அரங்கர் கோயிலுக்கு சென்றது சீர்காழியை சுற்றி உள்ள சிவன் மற்றும் மகாவிஷ்ணு கோயில்களின் ஒரு பகுதியாகும். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்தார். அதில் திருமங்கையாழ்வார் இக்கோயிலை திருசெம்பொன் செய் கோயில் என்று குறிப்பிட்டுள்ளார். மூலவர் ஸ்ரீ செம்பொன் செய் அரங்கர் அருளாளன், தாயார் ஸ்ரீ அல்லி மாமலரல். இந்த கோவிலில் சில முக்கிய அம்சங்கள் திருமந்திரம், சங்கு, சக்கரம் ஆகியவற்றுடன் ராஜகோபுரத்தின் அடிவாரத்துடன் கிழக்கு நோக்கிய ஆலயம், பலிபீடம், துவஜஸ்தம்பம் மற்றும் கருடன் சன்னதிக்கு ஆகியவை ராஜகோபுரத்தின் அடிவாரத்திற்கு முன்னால் உள்ளன. மூலவர் அருளாளன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற திருக்கோலத்தில் உள்ளார். மகா மண்டபத்தில் ஆழ்வார்கள் உள்ளனர். தாயார் அல்லி மாமலரல் கிழக்கு நோக்கிய தனி சன்னதியில் உள்ளன. கட்டிடக்கலை. கோயில் கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகியவை கொண்டு உள்ளது. கருவறை மாடக்கோயில் போன்ற உயர்ந்த உபநயத்தில் உள்ளது. கருவறையை சுற்றி ஒரு உள் சுற்றுப்பாதை உள்ளது. அது எப்போதும் மூடப்பட்டிருக்கும். கருவறையின் ஏகத்தல வேசர விமானம் உள்ளது. அந்த விமானம் கனக விமானம் என்று அழைக்கப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் பல்வேறு அவதாரங்கள் கிரீவ கோஷ்டத்தில் உள்ளன. மூலக்கோயில் 7 முதல் 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. மேலும் சோழர் காலம், விஜயநகர காலத்தில் புனரப்பட்டிருக்கலாம் என்றும், மேலும் வவ்வால் நேர்த்தி மண்டபங்கள் மராட்டிய காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம். புராணக் கதைகள். புராணத்தின்படி திருநாங்கூரில் உள்ள 11 கோயில்களும் ஒன்றோடு ஒன்று நெருங்கிய தொடர்புடையவை. தாட்சாயினி தாட்சாயினின் யாக குண்டத்தில் குதித்த பிறகு சிவன் தாட்சாயினியின் உடலை எடுத்து ஆவேசமாக நடனமாடினார். ஒவ்வொரு முறை ஜடை முடி தரையை தொடும்போது சிவனின் 11 வடிவங்கள் தோன்றும். சிவனின் நடனம் தொடர்ந்ததால் முழு படைப்பும் நின்றுவிடும் என்று தெய்வீக தெய்வங்கள் பயந்தன. எனவே அவர்கள் மகாவிஷ்ணுவை சிவனின் நடனத்தை நிறுத்துமாறு வேண்டினர். மகாவிஷ்ணுவை கண்டதும் சிவபெருமான் இயல்பு நிலைக்கு திரும்பி திருநாங்கூரில் 11 வெவ்வேறு வடிவங்களில் மகாவிஷ்ணு தோன்றுமாறு வேண்டினார். மகாவிஷ்ணு தாமரை கண்ணுடைய பிரான், என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோயிலை கட்ட மகாவிஷ்ணு உதவிய ஒரே கோயில் இதுதான். மகாவிஷ்ணுவை செம்பொன் அரங்கரின் பேர் அருளாளன், ஹேரம்பர் போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார்கள். மகாவிஷ்ணு பரமபதத்தில் இருப்பதால் நம்முடன் இருக்கும்போது அருளாளன் என்றும் பேர் அருளாளன் என்றும் வணங்கப்படுகிறார். காஞ்சிபுரத்தை சேர்ந்த காசிபன் தனது செல்வத்தை இழந்து பொருளாதார ரீதியாக மிகவும் மோசமான நிலையில் இருந்தார். இந்த கோயிலுக்கு வந்து அருளாளனை வழிபட்டு ஓம் நம நாராயண மந்திரத்தை 3 நாட்களில் 32,000 முறை ஓதினார். தனது பக்தியில் திருப்தி அடைந்த மகாவிஷ்ணு அருளாளனை அவருக்கு அழைத்து செல்வங்களை வழங்கினார். புராணத்தின்படி ராவணன் கொல்லப்பட்ட போருக்கு பிறகு அயோத்திக்கு செல்லும் வழியில் ராமர் இந்த இடத்திற்கு வந்தார். அவர் இத்ருத நேத்திர மகரிஷியின் ஆசிரமத்தில் தங்கினார். பிரம்மஹஸ்தி தோஷத்தை போக்க ஒரு தங்க பசுவின் உள்ளே தங்கி தவம் செய்ய மகரிஷி ராமருக்கு அறிவுறுத்தினார். ராமர் ஒரு பெரிய தங்க பசுவை உருவாக்கி 4 நாட்கள் தவம் செய்தார். ஐந்தாவது நாளில் ராமர் அந்த பசுவை ஒரு அந்தணருக்கு பரிசாக கொடுத்தார். அந்தணர் தங்க பசுவை விற்று இந்த கோயிலை கட்டினார். எனவே இந்த கோயில் செம்பொன்செய் கோயில் என்று அழைக்கப்பட்டது. பூஜைகள் மற்றும் கொண்டாட்டங்கள். வழக்கமான பூஜைகள் மட்டுமின்றி மகாவிஷ்ணுவின் ஜென்ம நட்சத்திரமான ஐப்பசி சுவாதி பிரம்மோற்சவம், திருமங்கையாழ்வாரின் மங்களாசாசன உற்சவம், மாசி மாதம் கருடனை திருநகரி மற்றும் தமிழ் திருநகரியில் இருந்து கொண்டு வரப்படும். கருட சேவையின் போது 11 கோவிலின் உற்சவர்களும் கருட வாகனத்திலும் திருமங்கையாழ்வார் அவரது மனைவி குமுதவள்ளி நாச்சியாருடனும் ஹம்ச வாகனத்தில் மணிமாடக் கோயில் என்றும் அழைக்கப்படும் ஸ்ரீ நாராயண பெருமாள் கோவிலுக்கு அழைத்து செல்லப்பட்டு அந்தந்த கோவிலின் பாசுரங்கள் ஓதப்படும். கருட சேவை முடிந்ததும் திருமங்கையாழ்வார் தனது மனைவி குமுதவள்ளி நாச்சியாருடன் திருநாங்கூரில் உள்ள அனைத்து திவ்ய தேச கோவில்களுக்கும் அழைத்து செல்லப்படுவார். திருநாங்கூரிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாராயணர் 11 வடிவங்களை எடுத்தார். ருக்மணி, சத்யபாமா ஆகியோருடன் திருக்காவளம்பாடி கோபாலகிருஷ்ணன், புருஷோத்தம நாயகியுடன் திருவண்ண புருஷோத்தமம் புருஷோத்தமம், அல்லி மாமலர நாச்சியாருடன் திருச்செம்பொன்செய் கோவில் பேரருளாளன்.
கடல்மகள் நாச்சியாருடன் திருதேவனார்தொகை தெய்வநாயகன். திருமணிக்கூடம் வரதராஜ பெருமாள் திருமகள் நாச்சியார் மற்றும் பூமி பிராட்டியுடன். திருப்பார்த்தன்பள்ளி தாமரை கேள்வன் தாமரை நாயகியுடன் மேற்கண்ட அனைத்து சேஸ்திரங்களிலும் நின்ற கோலத்தில். திருமணிமாடக்கோவில் நாராயண ஞான தந்த விளக்கு புண்டகிரி வள்ளியுடன். திருவாலி திருநகரி அமிர்தவள்ளி வேதராஜன் நரசிமார் அமிர்த கடவள்ளியுடன். பெரிய பிராட்டியுடன் திருவைகுண்ட விண்ணகரம் வைகுண்டநாதன். அரிமேய விண்ணகரம் குடமாடு கூத்தன் அமிர்த கடவள்ளியுடன் மேலே 4 சேஸ்திரத்திலும் அமர்ந்த கோலத்தில். புஜங்க சயனம் மாதிரி உறங்கும் நிலையில் செங்கமலவள்ளியுடன் திருத்தெற்றி அம்பலம் செங்கன் மாலை. மொத்தம் 11 வடிவங்கள். அவற்றில் 6 நின்ற நிலையில், 4 உட்கார்ந்த நிலையில், இறுதியாக 1 தூக்க நிலையில். சிவபெருமானின் விருப்பப்படி நாராயண பகவான் 11 வடிவ பராசக்தியுடன் இருக்கிறார். அவர்கள் 108 சக்தி பீடங்களின் சக்தியையும் தங்கள் பக்தர்களுக்கு சக்தி மற்றும் ஞானத்தை வழங்குவதற்காக அந்த 11 வடிவங்களிலும் பெற்றுள்ளனர். மேற்கண்ட அனைத்து பெருமாள்களும் சேர்ந்து நமது அனைத்து தோஷங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் நம்மை விடுவிப்பதற்காக கூடப்படுகிறது. சிவபெருமானுடன் சேர்ந்து தனது பக்தர்களுக்கு அன்பை தாராளமாக கொடுப்பதால் அவர் பேரருளாளன் என்று அழைக்கப்படுகிறார். பேரருளாளன் தனது பக்தர்களுக்கு ரங்கநாதர் என்றும், உற்சவர் ஹேமரங்கர் என்றும், செம்பொன் அரங்கர் என்றும் அழைக்கப்படுகிறார். இரவு நேரங்களிலும் பேரருளனின் முடிவற்ற தாராள மனப்பான்மையை குறிக்கும் வகையில் தாயார் இரவில் பூக்கும் அல்லி என்ற பெயரை கொண்டுள்ளது. ஸ்ரீராமரின் தங்கப் பசுவை மதிக்கும் வகையில் விமானத்திற்கு கனக விமானம் என்றும், புஷ்கரணி ஹேம தீர்த்தம் என்றும், கனக தீர்த்தம் என்றும் பெயர் பட்டுள்ளன. காஷ்யபரின் மூத்த மகன் முகுந்த பிராமணன் ஒருவர் வசித்து வந்ததாக கோயிலின் பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாற்று குறிப்பு கூறுகிறது. பேரருளாளனிடமிருந்து ஏராளமான செல்வத்தை பெறுவதற்காக அவர் இங்கு அஷ்டாட்ச மந்திரத்தை 32,000 முறை தொடர்ந்து ஜெபித்து தனது முயற்சியில் வெற்றி பெற்றார்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.